ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம புதுசான ஒரு ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். அது டெசர்ட் ஐட்டம். அது இன்றைக்கி இந்த வீடியோ அப்டேட்டுன்றதுனால வேறு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி வியூஸ் போகுதுன்னு தெரியல, எப்படி லைக்ஸ் வரும்னு தெரியல, எப்படி கமெண்ட்ஸ் வரும்னு தெரியல. மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்க, லைக் பண்ணலைன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ வீடியோ பார்த்துட்டு யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுசாக பாருங்கள். ஏன்னா முழுக்க முழுக்க வந்து ரோஸை வச்சு நம்ம ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். ரோஸ் ரோஸை வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்டு, பால்கோவா, அப்புறம் மில்க் ஷேக்கு, ரோஸ் மில்க்கு, இந்த மாதிரி ரோஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா பல வெரைட்டிஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இது ஏன் இன்றைக்கி இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம் அப்படின்றது உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி கமெண்டில் வீடியோ எப்படி இருந்ததுன்றதையும் கடைசியில் வந்து பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் பார்த்துட்டு கமெண்டில் வந்து சொல்லுங்கள் எப்படி இருக்குது வீடியோன்ட்டு. ஓகேங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ தேடி தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா கைஸ்? இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்சது ரெண்டு டிஷ்ஷு. அதில் ஃபஸ்ட்டு ஒன்று, அந்த செகண்ட் ஒன்று. ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்திங்கன்னா நம்ம பால்கோவா பண்ணுறோம் ரோஸை வச்சு. அது ரொம்ப பார்க்கவே க்யூட்டாக இருக்கும். அதேமாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பால்கோவானாவே பொதுவாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். ரெண்டாவது ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதாம் அல்வா. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும் அல்டிமேட்டாக. இதை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இது என்ன சொல்கிறது, ஒரு கலரும் சரி அந்த லுக்கும் சரி வேறு மாதிரி இருக்குது. நாம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ரோஸை வச்சு இந்த ரோஸ் டேயில் நமக்கு ரியலாகவே நேச்சுரலாகவே நேச்சுரல் ஃப்ளேவரில் நேச்சுரல் ஃப்ளவரை வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நேச்சுரல் லவருக்காக இந்த டிஷ்ஷஸ்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ மறக்காமல் வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்றது வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து கமெண்டில் சொல்கிறீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ தேடி தேடி கண்டுபிடிச்சி எடுத்து போட்டிருக்கேன். ஸோ மக்களே, வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். ஒவ்வொரு வீடியோவாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ நாம் என்ஜாய் பண்ணுற மூடில் இல்லை, பட் நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருமே மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்களுடைய கமெண்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மறக்காமல் எல்லாருமே கமெண்டில் வந்து சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஃப்ளேவர் பண்ண போகிறோம். அதற்காக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரோஸாக பிக்கும்போது பார்த்திங்கன்னா என்னடா இது ரோஸ் டேவில் வந்து ரோஸை புரத்தி உடச்சி போட்டுட்டியாடான்னு கேட்காதீங்க. ஏன்னா ரோஸ் ஃப்ளேவர் ரியல் நேச்சுரலாக அவர் கொடுக்கணுன்றதுக்காக தான் ரோஸை வச்சு பண்ணுறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் மில்க்கு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரோஸ் மில்க் நீங்கள் குடிச்சிருக்க மாட்டீங்க. ரோஸ் மில்க்குனால் நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா கலர் பவுட்ரோ எசன்ஸோ இல்லை வேறு ஏதோ போட்டு தான் வந்து ரோஸ் மில்க் ரெடி பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரியல் ரோஸில் வந்து ரெடி பண்ண ஒரு ரோஸ் மில்க்கு. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது ரோஸ் மில்க்கு. ரியல் ரோஸ் வச்சு ரோஸ் மில்க் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ரோஸை வந்து படக் படக்குன்னு உடச்சி போட்டுட்டு அதை எல்லாத்தையுமே பாயில் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அது மேலே டாப்பிங்காக கொஞ்சம் கார்னிங்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இந்த ரோஸை மறுபடியும் வந்து பாயில் பண்ணிவிட்டு அந்த ரோஸ் வாட்டரை எடுத்து நம்ம வெண்ணிலா ஐஸ்கிரீமில் போட்டு நல்லா மில்க் ஷேக் மாதிரி அடித்து வேறு அந்த ரோஸ் ஃப்ளேவர் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் ஃப்ளேவர் தான். குடித்து பார்த்தா வேறு மாதிரி இருக்கும் ரோஸ் ஃப்ளேவரு. இது சில பேர் வந்து கசக்குன்னு சொல்லுவாங்க, கமெண்டில் சொல்லியிருக்காங்க. பட் நீங்கள் எப்படி இருக்குன்றதை குடித்து பார்த்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் சொல்லுங்கள்.
மீண்டும் ஒரு சில நல்ல வீடியோக்களோடு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப்.